வணக்கமுங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாலுக்கா திருமூர்த்திமலை அடிவாரத்தில் தீவாளவட்டிங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் பனைத்தாள் வச்சு எல்லாம் சரி பண்ணிட்டு இருந்தோம். ஒன்றும் எங்களுக்கு வரும்போதே ஏக்கரை எத்தனை ஏக்கர் இருக்குன்னு கேட்குறாங்க. ஏக்கர் கணக்கு பற்றி கூலி கேட்குறாங்க, வெறும் கேட் வால் திருப்பறதுக்கு மட்டும். இப்போ அப்படி இல்லை, நாங்கள் யூடியூப்பில் பார்த்து இந்த ஸ்கை லைஃப் ஸ்கை வந்து நம்மளுக்கு நல்லா திருப்திகரமாக தெரிஞ்சுது. அதை போட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வேறு நம்ம தோட்டத்துலேயுமே வேற இதில் இந்த சொருநாய்டு வால் போட்டிருந்தோம். அது வந்து எங்களுக்கு திருப்தி இல்லை. அதனால தான் யூடியூப் பார்த்த முன்னாடி இது நல்லா இருந்ததுனால தான் நான் லைஃப் ஸ்கைக்கு வந்தோம். இப்போது எங்களுக்கு மூணு பக்கம் தோட்டம் இருக்குது. மூணு பக்கமும் அப்படியே செல்ஃபோன்லேயே செல்ஃபோன் டவர்லேயே எல்லா கேட் வாலுமே திரும்புகிற மாதிரி எனக்கு எல்லாம் நல்ல முறையாக பண்ணி கொடுத்துக்குறாங்க. நல்லா திருப்திகரமாக இருந்துச்சு. முதல்ல ரெண்டு கேட் வால் போட்டோம், அப்புறம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ பத்து கேட் வால் கொண்டுட்டோம். நல்லா இருக்குது, திருப்திகரமாக இருக்குது. நாங்கள் வெள்ளாமை வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. எது எப்படி வேணால் பண்ணிக்கலாம். பரம்பரை மக்கான் நெட்டிக்கிறோம், மக்கானிக்கும் பிரச்சனை இல்லை. வேணா தண்ணி திருப்பிக்கலாம். எப்படி வேணாலும் எல்லா சௌகரியமும் பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்லா இருக்குது. இப்போது நான் முதல்ல ரெண்டு கேட் வால் மாட்டின முன்னாடி எனக்கு வந்து கிழவர கேட் வால் ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது, அதை எப்படி இயக்கிறதுன்னு கேட்க சோலார் இருக்குது பண்ணிக்கலாம். நாங்கள் இது சோலாரில் வந்து மூணு கேட் வால் மாட்டிக்கிறோம். மூணும் நல்ல முறையாக இயங்குது. இங்கேருந்து ஒயர் கொண்டு போய் அந்த பக்கம் ஒரு கேட் வால், இங்கேருந்து கிழக்கு கொண்டு போய் ஒரு கேட் வால் மாட்டிக்கிறோம். ஏறக்குறைய க எல்லாமே கவர் ஆயிடுச்சு. சோலார்லேயே ஒரு நாலு கேட் வாலும் ஓடுற மாதிரி இருக்குது, பிரச்சனை இல்லை. இப்போங்க மேவரம் ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்டார்டரு ரெண்டு ஒன்று மோட்ரு ஓடிக்கும், ரெண்டாவது கம்ப்ரஸர் ஓடுற மாதிரியும் ஆட்டோமேட்டிக்காக ஓடுற மாதிரியும் செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. எங்களுக்கு இங்கே அந்த கிணத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இடையில சோலார் போட்டும் கேட் வால் மாட்டுற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே டவர் நல்லா இருக்குது. கேட் வால் எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் ஏழு எட்டு மாதம் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல முறையாக இயங்கிட்டு இருக்குது. நல்லா சர்வீஸும் பண்ணுறாங்க, பிரச்சனை இல்லை. இப்போது கிணத்து மேட்டில் ரெண்டு கேட் வால் மாட்டிக்குதுங்க. அங்கே வந்து ஒரு நூற்றம்பது மரம் ஒன்றும் நூற்றி இருபது மரம் ஒன்றும் இரநூத்தி எழுபது மரத்துக்கு அங்கே ரெண்டு கேட் வால் செட் பண்ணிக்கிறோம். ஒரு கேட் வாலுக்கு ஒன்றரை மணி நேரம், ஒரு கேட் வாலுக்கு ரெண்டு மணி நேரம் வச்சுருக்கோம். முதல்ல நாலு மணி நேரம் வச்சு ஒரே கேட் வால் பாஞ்சிட்டு இருந்தது. அதை கட் பண்ணி போட்டு இப்போ சமீபத்தில் ரெண்டாக பண்ணிட்டோம். அதே மாதிரி சோலார் வச்சு சோலார்லேயும் மூணு கேட் வால் வச்சுருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லை. டவர் கவர் நல்லா இருக்குது, கிளியராக இருக்குது. செல்ஃபோன்லேயே ஆப்ரேட் பண்ண மாதிரி இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இந்த பக்கம் இருந்து ஒயர் எடுத்து அங்கே ஒன்று கேட் வால் இருக்குது, அந்த பக்கம் ஒரு கேட் வால் இருக்குது. மூணு எடுத்திருக்கோம். இதே இதில் கிழகோட்டில் கிணறு இருக்குது, அங்கேயும் நாலு கேட் வால் வச்சுருக்கோம். எல்லாமே நல்லா நல்ல முறையாக ஓடிட்டுருக்கு, பிரச்சனை இல்லை. இங்கே வந்து நாலு கேட் வால் வச்சுருக்கோம் ரெண்டாவது கிலோமீட்டரில். இங்கே நாலுமே ஆட்டோமேட்டிக்காகவே பாஞ்சுக்கும். இங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கண்ட்ரோல்லே இதுவுமே இயங்கிக்கும், பிரச்சனை இல்லை. நம்ம மோட்டர் எடுத்துட்டோம்னா கேட் வால் ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும். மேனுவல் வேணாலும் வச்சுக்கலாம், ஆட்டோ வேணாலும் வச்சுக்கலாம், நமக்கு எப்படி சௌகரியமாக பண்ணிக்கலாம். இது ஸ்கை லைவ் வந்து நல்லாவே இருக்குது, எல்லோரும் பய பயன்படுத்திக்கங்க. இது சந்தர்ப்ப சூழ்நிலை, நம்மளுக்கு ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம் மாதிரி. ஆனால் ஒரு ஆள் வந்து பண்ணைத்தாள் வந்தான்னா ப ஏக்கரா கணக்கு எடுத்து வர்றாங்க. பாஞ்சாயிரம் மாதம் தர்றோம். ஒரு வருஷம் வருமானம் கூலி கொடுக்குற காசு இருந்தால் நம்மளுக்கு இது மிச்சம். லைஃப் லாங்கு பிரச்சனையே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா ஓடிக்கும். எல்லாம் இது பயன்படுத்தி உங்களுடைய வேலைக்கு குறைவை கம்மி பண்ணிக்கோங்க.